கிறிஸ்துவுக்குள் அருமையான கர்த்தர் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலையிலே உங்களை நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் கொடுக்கப்பட்ட ஒரு ஆசீர்வாதமான Manna வை பார்ப்போம். உன் எல்லைகளை விரிவாக்குவார். இன்னைக்கு அநேக நம்ம ஜெபிக்கிறோம், அநேக ஜெபம் கேட்கப்படுதா? சில பேர் சொல்லாங்க பரிசுத்தமுடைய ஜெபம் தான் கேட்கப்படும். ஆனா இங்க ஏழ்மையான ஒரு மகனுடைய வாழ்க்கையில தன்னுடைய பாடுகள் நிமித்தம் மனவேதனையோடு ஜெபித்த மகன் அந்த பாடுகள், அந்த துக்கத்தை ஜெபத்தினாலே ஜெயித்த ஒரே ஒரு பரிசுத்த வேதாகமத்துல யாபேஸ் என்ற மகனை பார்க்க போறோம். எடுத்து வாசிங்கள். ஒன்று நாளாகமம் நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை வாசிங்கள்.
யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி,
யாபேஸ் இஸ்ரவேல் தேவனை நோக்கி, என்னுடைய எல்லைகளை பெரிதாக்கி
உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான்.
என்று வேண்டிக் கொண்டான்.
அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார்.
அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அறிந்தார். யாபேசுடைய எல்லைகளை விரிவாக்கினார். யாபேசுடைய ஜெபத்துக்கு கர்த்தர் பதில் கொடுத்தார். தன் துக்கத்தோடு ஜெபத்தோடும் தன்னுடைய துக்கத்தை ஜெபத்தினாலே அந்த துக்கத்தை மாற்றிக்கொண்ட ஒரு மனிதனை பார்ப்போம். என் தாய் துக்கத்தோடு பெற்றாள் யாபேஸ். ஆண்டவரே, என் வாழ்க்கையிலே என் எல்லைகளை விரிவாக்கி கொடுங்கப்பா, என் எல்லைகளை விரிவாக்கி கொடும் என்று சொல்லி ஆண்டவர் சமூகத்தில் நேரடியாக கொண்டு ஜெபித்து அந்த துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றின ஒரு மனிதனை பார்ப்போம். யாபேஸ் வாழ்விலே துக்கம் நிறைந்த மகனாக இருந்தான். ஒன்று நாளாகமம் நாலாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை வாசிப்போம்.
யாபேஸ் தன் சகோதரரை பார்க்கிலும்
யாபேஸ் தன்னுடைய சகோதரி பார்க்கிலும்
கனம் பெற்றவனாயிருந்தான்.
கனம் பெற்றவனாய் இருந்தான்.
அவன் தாய், நான் துக்கத்தோடு அவனை பெற்றேன்
அவன் தாய், நான் துக்கத்தோடு யாபேஸை பெற்றேன் என்று சொல்லி
என்று சொல்லி அவனுக்கு யாபேஸ் என்று பெயரிட்டாள்.
அவனுக்கு யாபேஸ். ஆனாலும் யாபேஸ் தன் தாயிட்டையோ தன் சகோதரியை போட்டியோ யார்கிட்டையும் அழுகாதபடி எந்த வேதனையோடு தாய் அவங்க பெற்றாங்க பரிசுத்த வேதாகமத்துல போடப்படலை. ஆனா துக்க முகத்தோடு என் தாய் என்னை பெற்றெடுத்தார் யாபேஸ் என்று சொல்லி யாபேசு பாருங்க, ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள இல்லாமல் தன்னுடைய தாய் எவ்வளோ வேதனையோடு பெற்றாலும் அதை போய் யாபேஸ் கேட்கப்படலை. ஆனாலும் ஏன் என் தாய் துக்கத்தோடு என்னை பெற்றெடுக்க சொன்ன கர்த்தரிடத்தை விண்ணப்பம் செய்தார். ஆனால் யாபேசுடைய எல்லைகளை விரிவாக்கி கர்த்தர் கொடுத்தார். ஒன்று நாளாகமம் நாலு பத்து எடுத்த வாசிங்கள்.
யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து
யாபேஸ் இஸ்ரவேல் தேவனை நோக்கி, தேவனே என்னை ஆசீர்வதித்து
என் எல்லையை பெரிதாக்கி
என் எல்லைகளை பெரிதாக்கி
உமது கரம் என்னோடு இருந்து
உம்முடைய கரம் என்னோடு இருந்து
தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு
தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு
அதற்கு என்னை விலக்கி காத்தருளும்
அதுக்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான்.
என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார்.
அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். ஒரு சாதாரணமான மனிதன், அவர் ஒரு தீர்க்கதரிசி கிடையாது, ஒரு பெரிய ஊழியக்காரன் கிடையாது, சாதாரணமான ஒரு மனிதன். ஆனாலும் என் வாழ்க்கை அவ்வளவுதான், என் தாய் என்னை துக்கத்தோட பெற்றென்று சொல்லி அழுகல, என் எல்லைகளை விரிவாக்கி கொடுக்கும் என்று சொல்லி தேவர்த்த சமூகத்தை ஜெபிக்கிறார். கர்த்தர் யாபேசுடைய எல்லைகளை கர்த்தர் விரிவாக்க தேவன் கொடுக்கிறார். அல்லேலூயா. அவர் பாருங்க, பெரிய ஒரு பிரபு இல்லை, பெரிய ஒரு ஊழியக்காரர், சாதாரணமான ஒரு மனிதன், உங்களை போல் ஒரு மனிதன். ஆனா ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள இல்லை, ஏன் இந்த எல்லையை விட்டு வரும்னு சொல்லி ஜெபித்து கர்த்தர் யாபேசுடைய ஜெபத்தை கேட்டு கர்த்தர் யாபேசுடைய எல்லைகளை விரிவாக்க தேவன் கொடுத்தார். இன்றைக்கு உங்களுடைய ஜெபத்துக்கு யாபேசுடைய ஜெபத்தை மாத்தின கர்த்தர் உங்க ஜெபத்துக்கு அவர் மாற்ற அவர் வல்லவராக்கிறார். நீங்கள் ஒரு மனமாய் நாங்கள் துக்க முகத்தோடு ஜெபித்தார், அந்த துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றினார். கண்களை மூடி நம்ம ஜெபிப்போம். ஆண்டவரே, என் எல்லைகளை விரிவுபடுத்தும் என்று சொல்லி அழுது ஜெபித்து, ஆண்டவரே என் விண்ணப்பம் என் தாய் துக்க முகத்தோடு பெற்றார் என்று சொல்லி அழுது புலம்பி கர்த்தர் சமூகத்தை ஜெபித்து அந்த ஜெயம் பெற்று அவனை விரிவாக்க யாபேசுடைய ஜெபத்தை கேட்ட கர்த்தர் கண்ணீரோடு விதைக்கிறவன் கம்பீரத்தோடு அறுப்பான்னு சொன்ன கர்த்தாவை பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், என் ஜெபம் கேட்கப்படாதா, என் வாழ்க்கையில ஜெபத்துக்கு பதில் வராதுன்னு சொல்லி ஏங்கி தவிக்கிற பிள்ளைகளுக்கு யாபேசுடைய எல்லை விரிவாக்க கொடுத்த கர்த்தர் என் பிள்ளைகளை விரிவாக்கி கொடுங்க, ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். நிச்சயமாகவே கர்த்தர் சொல்லுகிறார், உன் ஜெபத்துக்கு பதில் கொடுப்பா. யாபேசுடைய எல்லை விரிவாக்கி கொடு கர்த்தர் உன்னுடைய ஜெபத்துக்கு கர்த்தர் படுத்து உன் எல்லைகளை விசாலப்படுத்தி கொடுப்பா. கர்த்தரே காரியங்களை மாற்ற செய்வா. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பதாக. ஆமென்.